மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்த தொடங்கியுள்ளனர். கோவையில் காலி குடங்களுடன் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகர தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிங்காநல்லூர், பீளமேடு, கவுண்டம்பாளையம், சரவணம்பட்டி மற்றும் குறிச்சி பகுதியில் கடுமையாக குடிநீர் பிரச்சனை நிலவி வருகிறது. இந்த பகுதியில் இருபது நாட்களுக்கு ஒரு முறைதான் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. குடிநீர் தட்டுப்பாட்டை கண்டுகொள்ளாத மாநகராட்சியை கண்டித்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பினாமி அதிமுக அரசை அகற்ற வேண்டும் என முழக்கங்களை எழுப்பினர்.
என்னாச்சு? குடிநீர் திட்டம் என்னாச்சு? குடிநீர் பஞ்சத்தை உருவாக்கி மக்களை வாட்டி வதைக்காதே. இது தண்ணீர் கேட்டு ஆர்ப்பாட்டம். இது தண்ணீர் கேட்டு ஆர்ப்பாட்டம்.
இதே நிலை தொடர்ந்து நீடித்தால் திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் உத்தரவு பெற்று தொடர் போராட்டம் நடத்தப்படும் என கார்த்திக் எம்எல்ஏ தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு ஒரு முறை குடிநீர் வழங்கப்படுகிறது. ஆக நடத்தி இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திலே இன்றைக்கு ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் காலி குடங்களோடு வந்து அந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்றார்கள். கோவை மாநகர மக்கள் குடிநீர் இல்லாமல் கொதித்து போயிருக்கிறார்கள். ஆகவே இதே நிலை தொடர்ந்தால் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய செயல் தலைவர் தளபதியினுடைய வேண்டுகோளுக்கிணங்க தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் என்பதை.
கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் பழனிசாமி, மாவட்ட துணை செயலாளர் சி ஆர் ரவிச்சந்திரன், குமரேசன், சாந்தாமணி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தளபதி இளங்கோ, பகுதி செயலாளர்கள் எஸ் எம் சாமி, குறிச்சி பிரபாகரன் உள்ளிட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து.